வரி தண்டுவோர் யாருக்காக வரி தண்டு கொண்டிருந்தார்கள்? ரோமையருக்காக. ரோமையர் அந்த நே அந்த நாட்களில் பலஸ்தீனர்களை தங்களுக்கு அடிமையாக வைத்திருந்தார்கள். ஆனால் பலஸ்தீனர்கள், இஸ்ராயல் மக்கள் ரோமையர் ரோமைய அரசர்களை விரும்பவில்லை. ஆனால் அவர்களில் சிலர் ரோமையர்களுக்கு ஆதரவாகவும், ஏனென்றால் அவர்களிடமிருந்து அவர்களுக்கு சலுகைகள் கிடைத்தன. எனவே மக்களுடைய துன்பங்களையும் மக்களுடைய பாடுகளையும் அவர்கள் பாராமல் தன் நலத்திற்காக ரோமையர்களோடு சேர்ந்து அவர்களுக்கு ஆதரவாக அவர்கள் வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்தார்கள், செயல்பட்டிருந்தார்கள். அவர்களில் ஒருவர் மத்தேயு. இயேசு அதை காண்கிறார். இயேசு அவ்வழியாக செல்லும் போது மத்தேயு அவன் வரி தண்டு தண்டி கொண்டிருந்தான். அங்கே சுங்கச்சாவடியில் இருந்திருந்தான். இயேசு அவனை பார்க்கிறார், அவனை அழைக்கிறார். நீ என்னை பின் செல், கம் அண்ட் ஃபாலோ மீ, நீ என்னை பின் செல், அவ்வளவுதான். இயேசு எப்போதும் அழைப்பவராக இருக்கின்றார். என்று நீங்கள் இன்று முழுவதும் இந்த பாஸ்டர் சென்டரில் வந்து ஒரு நாள் தியானம், இறைவனை பற்றி, இறை வார்த்தையை பற்றி தியானித்து தன்னுடைய தேவைகள் நிறைவேறுவதற்காகவும் இறை இயேசுவிடமிருந்து தன்னுடைய நோய்களுக்காக நோய்களுக்காக குணம் அளிப்பதற்காகவும் நீங்கள் இங்கே வந்து இந்த நாளை செலவிடு செலவிடுகிறீர்கள். ஆனால் நாம் இதை மறந்து விடுகிறோம். இயேசு நம்மை அழைக்கிறார். நீங்கள் ஏன் இங்க வந்தீங்க? இயேசு உங்களை அழைக்கிறார். இந்த பிள்ளைகள் ஏதோ ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கிறாங்க. சின்ன பிள்ளைகள் எங்கேருந்து வந்திருக்காங்க? ஸ்கூல் அங்கேருந்து வந்திருக்கிறாங்க. ஏன் வந்தாங்க? இயேசு அழைக்கிறார்னோ. அந்த சிஸ்டர் சொன்னாங்க, இன்னைக்கு அங்க ஒரு நாள் தியானம் இருக்கு, நீங்க போங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது இயேசு அழைக்கிறார் என்று. இயேசு எப்போதும் நம்மை அழைக்கிறார். நம்ம கிறிஸ்டியன் ரிலிஜன், நம்ம கிறிஸ்டியன் ரிலிஜன் கோவில், நம்ம ஆலயம்னு சொல்லுவோம். இந்துக்களும் தங்களுடைய தேவி தேவதைகளை வழிபடுகிறார்கள். அதை என்ன சொல்லுவோம்? மந்திர், கோயில் இல்லை? இந்துக்களுடைய கோவில், கிறிஸ்தவர்களுடைய ஆலயம் அப்படின்னு சொல்லுவோம். ஆலயத்தில் மணி இருக்கு இல்லையா? மணி உயர கட்டி விட்டுருப்பாங்க. ஆலயத்தில் மணி கட்டியிருப்பாங்க. இந்த கோயில்லையும் மணி இருக்கு, ஆனால் இந்த கீழே கட்டி தூக்கி இருக்கும் இல்லையா? நம்ம அந்த இந்துக்களின் கோயிலுக்குள்ளே போகும்போது அந்த மணியை அடிப்போம். அந்த மணியை அடிச்சுட்டு உள்ளே போவோம் இல்லையா? பார்த்துருக்குறீங்களா? மணி அடிச்சிருக்கிறீங்களா? இந்து கோயிலில் போய் நான் அடிச்சிருக்கிறேன் சின்ன பிள்ளையில. ஆ? ஆனால் அதில் என்ன வித்தியாசம் தெரியுமா? ஆலயத்தில் எப்போ மணி அடிக்கும்? காலையில் நம்ம தூங்கிட்டு இருப்போம், அஞ்சு மணிக்கு ஆலயத்தில் மணி அடிக்கும். எதற்காக? நம்மை எழுப்புவதற்காக. ஆலய மணி ஓசை கேட்டேன், அது நம்மை எழுப்புவதற்காக. நான் இங்க காத்திருக்கிறேன், சீக்கிரம் வாங்க, நம்ம அழைப்பதற்காக ஆலய மணி அழைக்கப்படுகிறது. அழைக்கும் இறைவனாக இருக்கிறார் இயேசு. அவர் ஆலயத்தில் இருக்கிறாரு, தனிமையா இருக்கிறாரு, டெபர்னாக்கில் இருக்கிறாரு. பங்குசாமியார் அவரை பூட்டி போட்டுட்டு போயிட்டாரு. அவர் அங்கே இருந்து நம்ம நினைச்சிட்டே இருக்கிறாரு, என்னுடைய மக்கள், என் பிள்ளைகள், நான் அவர்களுக்காக காத்திருக்கின்றேன், எப்போது அவர்கள் வருவார்கள், நான் அவர்களை அழைத்து கொண்டிருக்கிறேன். அதான் மணி அடிக்குது. ரொம்ப ஓசையாட்டு ஆலய மணி. அது ரொம்ப காஸ்ட்லி ஆலய மணி. நான் ஒரு கிராமத்தில் ஒரு இருந்தபோது ஒரு சின்ன கோயில் கட்டினேன். அதுக்கு ஒரு ஆலய மணி தேடினேன். அது ஒரு நாலஞ்சு லட்சம் ரூபா, அதனால முடியாது. அப்போ நான் ஆக்ராவுக்கு பக்கத்தில் இன்னொரு ஃபேக்ட்ரி இருக்குது. அங்கே டெம்பிள் பெல்ஸ், இந்து கோயிலில் பெல்ஸ், அது சிக்ஸ்டி எயிட் கிலோஸ், அது வெறும் பதினைந்தாயிரம் ரூபாயில நான் வாங்கிட்டேன். அப்போ அதை வாங்கி அந்த பெல்லை வாங்கி நான் ஆலயத்தில் கொண்டு கட்டினேன். அது ஒரு அஞ்சாறு மாதம் அதை அதில் அந்த ஏற்பாடெல்லாம் சேர்ந்து அடித்து அது கீறி போச்சு. ஏன் தெரியுமா உங்களுக்கு இந்த ரகசியம்? Temple bells are not meant to call others. ஆனால் சர்ச் பெல்ஸ் இட்டலியில எல்லாம் நம்ம நிறைய பழைய கோயிலில் உள்ள பெல்ஸ் எல்லாம் எங்கேருந்து வந்தது? இட்டலி, பிரான்ஸ்லேருந்து வந்தது. இங்கே பிரான்ஸ், வட இந்தியாவில் இத்தாலியன் இத்தாலியன் மிஷினரிஸ், அதனால் பிரான்ஸ்லேருந்து வந்தது. பெரிய பெல், பெரிய நம்ம கத்தீட்ரல், பசிலிக்கா, அங்கே எல்லாம் அந்த பெல்ஸ் எல்லாம் பிரான்ஸ்லேருந்து வந்தது. ரொம்ப அது ஒரு கொஞ்சம் சத்தம் போட்டாலும் நல்ல அழகாக எல்லா இடமும் அந்த சத்தம் கேட்கும் இல்லையா? ஆனால் டெம்பிளில் இருக்க பெல் அங்கே போய் அடித்தா அது அங்கே உள்ளவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன் தெரியுமா? ஆலய பெல், ஆலயத்தில் இருக்கும் பெல் மக்களை அழைப்பதற்காக. அது கடவுள் மக்களை அழைக்கிறார். ஆனால் அந்த டெம்பிள் பெல்ஸ் அங்கே இருக்கிற அந்த தேவை தேவதை அவர்களை எழுப்புவதற்காக. நான் வந்துட்டேன் ஆண்டவரே, கொஞ்சம் எழும்புங்க, என்னை பாருங்க.
புரியுதா? ஆனால் ஆலயத்தில் இருக்கிற பெல்ஸ் நம்மை அழைப்பதற்காக, நம் ஒவ்வொருவரையும் அழைப்பதற்காக. நம்முடைய கடவுள் நம்மை அழைக்கும் கடவுளாக இருக்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எப்போது நம்மை அழைத்துக் கொண்டிருக்கின்றார். இது நீங்க உணரணும். நீங்க என்ன இங்க வந்திருக்கிறீங்க, அதுக்கு முன்னாலே யார் கடவுள் உங்களை அழைத்துட்டே இருக்கிறார். நீங்க இந்த படியில ஏறி அப்படி வந்ததும் இங்கதான் பிளஸ் சாக்ரமெண்ட் இல்லை. ஆனா பிளஸ் சாக்ரமெண்ட் இருந்தா நான் என்ன சொல்லியிருப்பேன்? கடவுள் உங்களை பார்த்து, ஆ என் மகன் வந்துட்டான், என் மகள் வந்துட்டா. ஒவ்வொரு ஆலயத்திலும் நீங்கள் போகும்போது, அந்த ஆலயத்திற்குள்ளே நுழையும் போது இயேசு உங்களை கண்டதும் என்ன சொல்கிறார் தெரியுமா? ஆ, என் மகன் வந்துட்டான், என் மகள் வந்துட்டா. ரொம்ப மகிழ்ச்சியோடு ஆண்டவர் அங்கே இருப்பார். ஆனா நம்ம என்ன செய்யறோம்? ஆலயத்துள்ள போயிட்டு அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு அந்த ஆண்டவர் நம்ம வருவதை வருவதை கண்டு மகிழ்ச்சி அடைகிற அவரை நான் பார்ப்பதில்லை. பிறகு மொபைலை வச்சுட்டு மொபைலை நோண்டிட்டு அவர் அங்கே இருந்து, ஏ நான் காத்துட்டு இருந்தவரைக்கா நான் அழைத்து கொண்டே இருந்த வந்துட்டேன், இங்க பாரு, என்ன ஒரு தடவை ஒரு தலையை எடுத்து என்ன பாரு அப்படின்னு ஆண்டவர் சொல்லிட்டே இருப்பார். அதை நம்ம என்ன என்ன சொல்றோம்? வேற இதுகளில் நம்ம எப்பவும் அப்படியே ஆழ்ந்திருக்கிறோம். இயேசு நம்முடைய இறைவன், அழைக்கும் இறைவனாக இருக்கின்றார். விவிலியத்தை எடுங்க, பைபிளை எடுத்து புரட்டி புரட்டி பாருங்க. எல்லா இடமும் நீங்க என்ன பார்ப்பீங்க? அவர் அழைக்கும் இறைவனாக இருப்பார். இன்றைய நற்செய்தியிலே அவர் மத்தேயுவை அழைக்கிறார். அவன் அவனுடைய பிசினஸ்ல பிசினஸ் செய்துட்டு இருக்கிறான். அவர் வேறு செய்து அங்கே போயிட்டு கொண்டிருக்கின்றார். மத்தேயு பார்த்ததும், மத்தேயு நீ வா, என்னை பின் செல், எனக்கு நீ தேவைப்படுகிறாய், எனக்கு நீ தேவைப்படுகிறாய். I want you, I need you, I love you, I want to be with you. அப்படிப்பட்ட ஒரு அன்பால் நிறைந்த கடவுள் தான் நம்முடைய கடவுள். அவர் அழைக்கும் இறைவனாக இருக்கின்றார். தொடக்க நூலில் எடுத்து பாருங்க. முதல் மனிதன் யார்? அது ஆதாம். ஆதாமை படைத்து ஏதேன் தோட்டத்தில் வைத்திருந்தார். பிறகு அங்க அவர் யார் வாராங்க? கடவுள் அங்கே வருகிறார். கடவுள் அங்கே வந்து அவனை பார்ப்பதற்காக, அவனோடு இருப்பதற்காக, அவனோடு பயணிப்பதற்காக கடவுள் அங்கே வருகிறார். ஒவ்வொரு தடவையும் கடவுள் அங்கே வருகிறார், அவனை அழைக்கிறார்.
அவன் பாவம் செய்த பிறகும் கடவுள் அங்கே வந்து அவனை அழைக்கிறார். ஆதாம், ஆதாம், எங்கே இருக்கிறாய்? ஆண்டவரே, நான் இங்க இந்த புதருக்கு பின்னால மறைஞ்சிருக்கிறேன். ஏன்? நான் உன்னை பார்க்க வந்திருக்கிறேன், நீ எங்கே இருக்கிறாய்? எனக்கு பயமா இருக்குதுன்னு சொல்றார். ஏன் பயப்படுறா? நான் உனக்காக வந்தேன், நான் உனக்கு